பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு நம்மை ஆயிரம் மடங்கு உயர்த்துவாராக. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டாவது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நாம் மிக மிக முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்கணும். எதுக்கு பார்க்கும்போது காலை மன்னா நேயர்களாகி நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதான கடன் பிரச்சனைகளுக்காக நாம் ஜெபிக்கணும். எனவே ஆண்டவர் கடன் பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கடனை அடைப்பதற்கு வேண்டிய பொருளாதாரத்தை அவர் நமக்கு சந்தித்து கொடுக்க கொடுத்து எல்லா கடனையும் அடைப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும். அதற்காக ஜெபம் பண்ணுவோம். தேவன் பெரிய அற்புதங்களை செய்வாராக. இந்த ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆண்டவர் இயேசு காலை மன்னா நேயர்களாகிய உங்களை கைவிடவே மாட்டார். ஒருவேளை நீங்க ஆண்டவர் இயேசு கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை துக்கத்தோடு இருக்கலாம், சஞ்சலத்தோடு இருக்கலாம், தவிப்போடு இருக்கலாம். எல்லாரும் என்னை கைவிட்டாங்க, ஆனா இந்த கடவுளும் என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்க வேதனைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிற கவனமாய் கேளுங்க. உபாகமத்தின் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்னாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிட மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். ஆண்டவர் உங்களை கைவிடவும் மாட்டாரா, உங்களை அழிக்கவும் மாட்டாரா, அவர் மறக்கவும் மாட்டாரா. ஏன் இந்த தேவனை போல நல்லவர் உலகத்திலே யாரும் இல்லை. நல்லா கவனிங்க, சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உன்னை கைவிட மாட்டார். அல்லேலூயா. ஒருவேளை உங்க பிரச்சனைகளின் நிமித்தம் நீங்க கைவிட விட்டப்போ கைவிட விடப்பட்டது போல தெரியலாம். நான் நம்பி இருக்கிறவங்க என்னை கைவிட்டாங்க, என் சொந்த பந்தம் என்னை கைவிட்டுட்டு, கட்டின கணவர் என்னை கைவிட்டாரு, எனக்கு வாழ்வு கொடுத்து வந்த என் மனைவி என்னை கைவிட்டு போயிட்டாங்க, கடைசி வரைக்கும் பாதுகாப்பேன் சொன்ன என் பிள்ளைகள் அவர்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு வந்தவுடனே என்னை கைவிட்டு போயிட்டாங்க, எல்லாரும் என்னை கைவிட்டாங்க, நான் கும்பிட்ட கர்த்தரும் என்னை கைவிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒருவேளை ஒரு மூலையில உட்கார்ந்து நீங்க அழுது கொண்டிருக்கலாம், அல்லது துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது விசனப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது சஞ்சலப்ப அல்லது சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கலாம். சாப்பிடாம ஒன்றும் செய்ய முடியாம, எந்த வேலையும் செய்ய முடியாம ஏதோ ஒரு காரியத்துல நீங்க கைவிடப்பட்டு நீங்க நொந்து கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். அல்லேலூயா. அவர் உன்னை கைவிட மாட்டார். ஏன் நம்ம ஆராதிக்கிற இயேசு நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. நான் சொல்றேன், ஒருவேளை மனுஷன் கைவிடலாம், உலகம் கைவிடலாம், பண பதவி நம்ம கைவிட்டு போகலாம், நல்ல வேலை வாய்ப்புகள் கைவிட்டு போகலாம், கர்த்தர் உன்னை கைவிடவே மாட்டார். அவர் சொல்லியிருக்கிறாரு, உலகத்தின் முடிவு பரியந்த வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன் இருக்கிறாரு. மாதிரி எப்படிங்க கைவிடுவாரு? அப்ப சொல்ல பாருங்க, அவர் உன்னை கைவிட மாட்டார். ஒரு சம்பவம் சொல்ல பாருங்களேன். இயேசுநாதர் மத்தேயு சுவிசேஷத்துல தன்னுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு போறார். அப்ப போச்சுல ஆண்டவர் நிறைய அற்புதம் செய்றார். செஞ்சு முடிச்சுட்டு அவர் எங்க போறாருன்னு பார்க்கும்போது அவர் தனித்த ஒரு இடத்துல ஜெபம் பண்ண போகணும். அதற்கு ஆண்டவர் பன்னெண்டு பேரையும் நீங்க இந்த அக்கறைக்கு போங்க, நான் ஜெபம் பண்ணிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லி அவரை துரிதப்படுத்தி பன்னெண்டு பேரையும் ஒரு படகுல ஏற்றி ஆண்டவர் அனுப்பிவிட்டு அவர் தனித்து செபிக்க போகிறார். அவர் தனித்து அவர் ஜெபம் பண்ணி சாயங்காலத்தில் மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையா இருந்தார். தனித்து ஜெபித்துக் கொண்டிருந்தார். பன்னெண்டு பேரும் படகுல போயிட்டு இருக்காங்க. பன்னெண்டு பேரும் படகுல போயிட்டு இருக்கும் போது அங்கே காற்று அங்க ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டு. காற்று ரொம்ப அடிக்க அடிச்ச உடனே படகு அங்க அங்க மூழ்கி போற மாதிரி இருக்கிறது. அவங்க ஏற்கனவே பன்னெண்டு பேருமே கடல் தொழில் பண்ணவங்க தான். எப்படியும் தப்பிடலாங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. ஆனா சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்குள்ளாக படவு நடுக்கடலில் சேர்ந்து எதிர்காற்றா இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது. மத்தேயு சுவிசேஷத்துல பதினாலாம் அதிகாரத்துல இருபத்தி நாலு சொல்லப்பட்டிருக்கு. அந்த படகு அலைகளினால் அலைவுபட்டது. படகு அங்க கவருது இங்க கவருது, ஒண்ணும் செய்ய முடியல. பன்னெண்டு பேரும் வில்லாது வில்லங்க தான் கடல் தொழில் இல்ல. ஆனா ஒண்ணும் செய்ய முடியல.
அப்ப அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? ச்சே, இந்த ஆண்டவரை நம்பி போனோம், ஆண்டவரும் இப்ப பார்த்து இல்லையே, அவரும் நம்மளை கைவிட்டாரே, இந்த கர்த்தர் நம்பி போனேன், இந்த சபைக்கு போனேன், இந்த ஊழியத்துக்கு போனேன், என்னை கைவிட்டாங்களே, நான் இப்ப மரிக்க போறேன்னு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி அந்த பன்னெண்டு பேரும் கலங்கி கொண்டிருந்தாங்களாம். படவு அலைகளினால் அலசடிப்பட்டது. நான் கொஞ்ச நேரத்துல பன்னெண்டு பேரும் சாக போறோம், கர்த்தர் கைவிட்டாரு, நான் நம்பினவங்க என்னை எல்லாம் கைவிட்டாங்க, மோசம் போக்கிட்டாங்க, நான் நம்பி இருந்தவங்க எல்லாம் கைவிட்டாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிற நேரத்தில் தான் என் ஆண்டவர் இயேசு சொல்லப்பட்டிருக்கு இருபத்தஞ்சு வசனத்துல, இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடல் மேல் நடந்து அவ்விடத்திற்கு வந்தார். அல்லேலூயா. ஐயா, தம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக, உயிரோடு வைப்பதற்காக என் ஆண்டவர் இரவிலே நாலாம் ஜாமத்திலே கடலில் மேல் நடந்து வந்து அவர்களை காப்பாற்றினார். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. நீங்க தான் சில நேரங்கள்ல இயேசுநாதரை விட்டுட்டு போயிருவீங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்த உடனே, நல்ல மனைவி, நல்ல கணவர், நல்ல பெற்றோர், பிள்ளைகள், நல்ல தொழில், நல்ல வருமானங்கள் வந்த உடனே நம்ம தான் இதை செய்த இயேசுநாதரை மறந்துட்டு நம்ம தான் கர்த்தரை கைவிட்டு போமே தவிர அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். அல்லேலூயா. பாருங்க, பன்னெண்டு பேரும் ரொம்ப வேதனைப்படுறாங்க. இந்த இயேசு நம்பி போனோமே, நாடு வீடு மனைவி பெற்றோர் பிள்ளைலாம் விட்டுட்டு போனோமே, சப சபன்னு ஓடி போனோமே, இயேசு இயேசுன்னு ஓடி போனோமே, இப்ப இயேசுனாரும் கூட இல்லை, இப்ப என்ன செய்யறது, பன்னெண்டு பேரும் மரிக்க போறோமே அப்படின்னு சொல்லி அவங்க கலங்கி எண்ணி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் போது என் ஆண்டவர் இயேசுவை அறிந்து இரவிலே நாலாம் ஜாமத்திலே கடல் மேல் நடந்து வந்து அவர்களை கை தூக்கி எடுத்தாரா. கை விடவே இல்லைங்க. அவர் காற்றை பார்த்து இறையாதே அப்படின்னார். அல்லேலூயா. கடலாம் அமைதலாயிட்டு இயேசு அவங்கள கை விடல. அல்லேலூயா. ஐயா, அவங்க மறந்திருக்கலாம், இயேசு உங்களை மறக்க மாட்டார். அல்லேலூயா. பாருங்க, இயேசு தம்முடைய பிள்ளைகளை உயிரோடு வைப்பதற்கு அவர் கைவிடவில்லை. ஏன் தெரியுமா? ஆண்டவர் உன்னை மேலும் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், மேலும் உன்னை உயர்த்த விரும்புகிறார், மேலும் உன் ஊழியத்தை வளர்க்க விரும்புகிறார், மேலும் உன்னை ஆண்டவர் அதிகமானபடி உன்னை உயர்த்தி அழகுபடுத்த விரும்புகிறார். அதனால தான் அவர் உன்னை கைவிடவில்லை. அல்லேலூயா. ஒருவேளை உலகம் சொல்லும், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இயேசு உன்னை கைவிட்டாரு, கர்த்தர் உன்னை கைவிட்டாரு அப்படின்னு உலகத்தின் மக்கள் சொல்லலாம்.
ஒருவேளை வீட்டை கூட இருக்கிறவங்க சொல்லலாம், ஏன் கணவனே சொல்லலாம், மனைவியே சொல்லலாம், பிள்ளைகளே சொல்லலாம். ஆனா வேதம் என்ன சொல்கிறது? அவர் உன்னை கைவிட மாட்டார், அவர் உன்னை அழிக்கவும் மாட்டார், அவர் உன்னை மறக்கவும் மாட்டார். எந்த கடவுளுக்கு இப்படி சொல்லிச்சு? நம்ம ஏசப்பா தான் சொன்னார். அல்லேலூயா. ஏசப்பாவை நம்பி பாருங்க, ஏசப்பா விசுவாசித்து பாருங்க, அவர் உங்களை கைவிட மாட்டாருங்க. ஏன் எல்லாரும் கைவிட்டுருவாங்க, ஆனா கர்த்தர் இயேசு மாத்திரம் உங்களை கைவிடவே மாட்டார். ஒருவேளை நீங்க கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஒருவேளை உங்க வியாதி பிரச்சனையில இந்த வியாதி முத்தி போச்சு, மரணம் தான் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் சொல்றேன், இயேசு உங்களை கைவிடவும் மாட்டார், உங்களை அழிக்கவும் மாட்டார், உங்களை மறக்கவும் மாட்டார். அல்லேலூயா. ஒருவேளை குடும்ப பிரச்சனைனால நீங்க ஒருவேளை எல்லாரும் என்னைய மறந்துட்டாங்கன்னு சொல்லலாம். நான் சொல்றேன், இயேசு உங்களை மறக்கவே இல்லை. உங்களுக்கு நன்மை செய்ய வரப்போகிறார். இந்த காலை மன்னா செய்திக்கு பிறகு கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய அவர் நடந்து வருவார். அல்லேலூயா. சீஷர்களுக்கு நன்மை செய்யும்படியாய் அவர் கடலின் மேல் நடந்து சென்றவர். உங்களுக்கு காலை மன்னா நேரலாகிய உங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் நீங்க இருக்கிற இடத்துக்கு கர்த்தர் வரப்போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசித்தீங்க அப்படின்னா நீங்க பாக்கியவான், உங்களுக்கு அப்படியே நடக்கும். அல்லேலூயா. அது எப்படி இயேசு வருவார் அப்படின்னா அவ்வளவுதான். இந்த செய்தியை நம்புற, ஆண்டவர் தேடி வரப்போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க நம்பிட்டீங்க அப்படின்னா, எப்படி சீசரை காப்பாத்துறதுக்கு ஆண்டவர் இரவின் நாலாம் ஜாமத்தில கடல் மேல போனாரோ, உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களை கைவிடாமல் இருப்பதற்காக, உங்க பிரச்சனைகளை சந்திப்பதற்காக, உங்களுக்கு அற்புதம் செய்வதற்காக இயேசு உன்னை தேடி வருவாருங்க. தேடி வருவார். அல்லேலூயா. நான் நான் சொல்லுகிறேன், இயேசு உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களை கைவிடவே மாட்டார். யார் கைவிட்டாலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம், அவர் உங்களை கைவிட மாட்டார், நன்மையானது செய்வார். ஆண்டவருக்கு பெயர் இருக்கிறது, அவர் நன்மை செய்கிறவர், ஆகினாலே உங்களை கைவிட மாட்டார். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். நீங்க எல்லாருக்கும் முன்னால தலையை நிமிரச் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை கைவிடவே மாட்டார்.